வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் உதயபுரம் கடற்கரைக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற புத்தம் புதிய மாடி வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய சொத்துக்களையும் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு அழைப்பதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒக்சிலியம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு அருகாமையில இந்த புத்தம் புதிய வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது கடற்கரையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 140 மீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாண டவுன்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. முன்பகுதியில அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய கேட் எல்லாம் போட்டிருக்கணும். இதுதான் இந்த வீட்டுக்கான முற்றம். இதுதான் டைல்ஸ்களால அழகிய வேலைப்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மாடிக்கு போறதுக்கான படியும் வந்து சைடில் அமைஞ்சிருக்குது. முதல்ல நாங்கள் வீட்டோட உள்பகுதியில சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். உள்ள நுழைஞ்சதுமே ஒரு சிறிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வீடு முழுமைக்குமே அழகிய டைல்ஸ் பதிக்கப்பட்ட ஒரு வீடாக அமைஞ்சிருக்குது. கதவு நிலைகள் எல்லாம் மிக அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடியதாக அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த தொலைக்காட்சி பொருத்துகிற சுவர் முழுவதுமே அழகிய டைல்ஸ்கள் பதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். மேல்பக்க லெவல் சீட்டும் நிறைய வேலைப்பாடுகளுடன் கூடியதாக அமைஞ்சிருக்குது. சுவர்ல வந்து அழகிய சுவர் ஓவியங்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கீழ்த்தளத்துல வந்து 2 அறைகளும் 2 ஹோல்களும் ஒரு சமையலறையும் கொண்டதாக இந்த கீழ்த்தளம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு நீளமான ஒரு ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான சாமி அறை. இதுதான் லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த அறைக்கும் அழகிய மாபிள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு.
இது நாங்கள் கீழ்த்தளத்தில் பார்க்குற இரண்டாவது அறை. இந்த அறை வந்து ஒரு அட்டாச் பாத்ரூமுடன் கூடிய ஒரு அறையாக அமைஞ்சிருக்குது. இந்த அறைக்கும் அழகிய டைல்ஸ்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த அறையுடன் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த அட்டாச் பாத்ரூம். இதுதான் மிக ஒரு அழகிய ஒரு பாத்ரூமாக இது அமைஞ்சிருக்குது. வெளியில போறதுக்கான பாதை ஒன்றும் இதில் அமைஞ்சிருக்குது. நாங்கள் சமையல் அறையும் கீழே பார்த்துட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு வந்து மிக அழகிய வேலைப்பாடுகள் கூடிய டைல்ஸுகள் பதிக்கப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கே மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் சமையலறையை பார்க்கலாம். சமையலறையும் பெரிய ஒரு சமையலறையாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் பொருட்கள் வைக்கிறதுக்கான கபர்ட்ஸ்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பெரிய ஒரு சமையல் அறையாக அமைஞ்சிருக்கிறதால உள்ளுக்கே டைனிங் டேபிள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்ப நாங்கள் கீழ்ப்பகுதிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப மாடியை போய் பார்த்து கொண்டு வரலாம். இதுதான் மாடிக்கு வாரதுக்கான படி. இதுதான் மாடியும் முழுமைக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. மாடி வந்து ஒரு பெரிய நீளமான ஒரு ஹோலையும் ஒரு அறையையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. நிறைய வேலைப்பாடுகளும் கூடிய ஜன்னல் நிலைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அழகிய லெவல் ஷீட்டுகளும் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து 2024ஆம் ஆண்டு ஒரு கட்டப்பட்ட புத்தம் புதிய ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த மாடியில் அமைஞ்சிருக்கிற அறை. இதுதான் இந்த அறையிலையும் கீழ் அறையை போலவே ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்குது. அது இன்னும் வேலைகள் முழுமைப்படுத்தப்படாமல் இருக்குது. பக்கத்துல பொருட்கள் வைக்கிறதுக்கான கபர்ட்ஸ்களும் சிமெண்டாலேயே கட்டியிருக்கணும். இவ்வளவுதான் இந்த மாடி பகுதி. இப்ப நாங்கள் அப்படியே கீழே போய் காணியோட பின்பகுதியில பார்க்கலாம். இந்த காணி வந்து ஒரு பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. நான்கு பக்கமும் சுற்றுமுதலை கொண்ட ஒரு காணிக்குள்ள இந்த மாடி வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் காணியை ஒருக்கா சுத்தி பார்க்கலாம். காணியோட வெளிப்பகுதியிலையும் ஒரு பாத்ரூமும் ஒரு டொய்லெட்ஸும் கட்டப்பட்டிருக்கு தனித்தனியாக. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வீட்டோட பின்பகுதி. பின்பகுதியிலையும் சிறிய இடவசதி அமைஞ்சிருக்குது. இதுதான் வெளிப்பகுதியில கட்டப்பட்டிருக்கிற குளியல் அறை. இதுதான் முன்பக்க மூலையில கட்டு கிணறு அமைஞ்சிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இது வீட்டோட மற்றைய பகுதி. மற்றைய பகுதியில ஒரு மலசல கூடம் கட்டப்பட்டிருக்கு. இவ்வளவுதான் இந்த வீட்டோட முழுமையான எல்லா பகுதிகளையும் நாங்கள் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட தகவல்களை நான் உங்களுக்கு திருப்பியும் ஒரு தடவை சொல்றேன். இது ஒரு பரப்பு காணிக்குள்ள இந்த மாடி வீடு அமைஞ்சிருக்குது. நான்கு பக்கமும் பூச்சு பூசப்பட்ட புதிய சுற்று மதிலை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான கிணறு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு 2024ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு புத்தம் புதிய வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பரப்பு காணிக்குள்ள அமைஞ்ச இந்த புத்தம் புதிய மாடி வீடு 1,75,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக வீட்டை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணியும் இந்த புத்தம் புதிய மாடி வீடும் சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கு என்றாலும் இதே மாதிரியான அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்ற இன்னும் நிறைய சொத்துக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties என்கிற எங்களுடைய யூடியூப் தளத்துல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்னால் உங்களுக்கு தேவையான வகையில தனித்தனியாக நாங்கள் காணிகள் வீடுகளை எல்லாம் வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.